2025ல நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பர்ஃபார்ம் பண்ணாதனால 2026ல் நீங்கள் என்ன வித்தியாசமாக பண்ணலாம்? இல்லை இந்த வருஷம் நீங்கள் இக்விட்டியில் ஃபோக்கஸ் பண்ணணுமா அல்லது கோல்டு, சில்வர் மாதிரி ப்ரெஷியஸ் மெட்டல்ஸில் ஃபோக்கஸ் பண்ணணுமா? மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் டைரக்ட் ஆப்ஷனில் பண்ணுறதுக்கும் ரெகுலர் ஆப்ஷனில் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்? என்னென்ன சிஸ்டமில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது? ETFல இன்வெஸ்ட் பண்ணலாமா அல்லது இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? எது பெட்டர்? இது மாதிரி உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த கேள்விகளை நீங்கள் நேரடியாக எங்கிட்ட கேட்கலாம். மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த்தினுடைய AMA என்று சொல்லக்கூடிய ஆஸ்க் மைல்ஸ்டோன்ஸ் டு வெல்த் எனிதிங்ன்ற ஹெல்ப்லைன் மூலமாக. அந்த ஹெல்ப்லைனுக்கான ஃபார்ம் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணீங்கன்னா நேரடியாக எங்கிட்ட உங்களுடைய கேள்விகளை தாராளமாக கேட்கலாம். உங்கள் Personal Finance ஐ அடுத்த லெவலுக்கு நிச்சயமாக கொண்டு போகலாம். இலக்கு 1 கோடி உங்கள் லைஃப்குள்ளேயும் வரலாம். வாருங்கள். என்னை சந்திக்க வருகின்ற பல பேர் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், சார் நான் ரொம்ப வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டேன், லேட்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இந்த பீரியடை நான் வேஸ்ட் பண்ணாமல் இருந்திருந்தா நான் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்க முடியும். ஆக்சுவலாக இப்போ தான் அவங்க ஒரு கணிசமான அளவில் முதலீடு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. கணிசமான அளவு பணத்தை முதலீடு செய்யக்கூடிய இடத்துல அவங்க இருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி முதலீடு செய்யலையே அப்படின்ற அந்த உணர்வு எதன் அடிப்படையில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுக்கு முன்னாடியும் அவங்க இதே அளவு இன்வெஸ்ட் பண்ணியிருக்க முடியும்னு நினைக்கிறாங்க, நம்புறாங்க. இது ஒரு தவறான புரிதல். சப்போஸ் உங்களுக்கு 45 இயர்ஸ்னு வச்சுக்கோ. 45 இயர்ஸில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம், மாத வருமானம், தனிநபர் வருமானம் சரி, குடும்ப வருமானமும் சரி, 30 வயசுல அந்த ரெண்டு பேரும் கிடைச்சிருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக கிடைச்சிருக்காது. 30 வயசுல சம்பாதிச்ச பணத்துல நீங்க சேமித்து செய்யக்கூடிய முதலீட்டின் அளவு இன்னைக்கு நீங்க சேமிச்சு செய்யக்கூடிய அளவை விட கணிசமாக கம்மியாக இருக்கும். பல பேருக்கு 30 வயசுல இருந்த சேமிப்பு முதலீட்டு தொகையை விட இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலீட்டு தொகை, சேமிப்பு தொகை பன்மடங்கு அதிகம். It's anywhere between 3 and 5 times more per month. அப்போ அந்த பீரியட்ல தவற விட்டுட்டோமேன்னு சொல்றதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னாக்கா, 30 வயசுலேருந்து குறைந்த பணத்தையே முதலீடு செய்திருந்தா கூட அது 45 வயதுல ஒரு கணிசமான தொகையாக வளர்ந்திருக்கும், கிட்டத்தட்ட ஃபைனான்சியல் ஃப்ரீடமே எனக்கு எடுத்து கொடுத்துருக்கும்ன்ற அந்த ஒரு ஆதங்கம் தான் இந்த மனநிலை. இதை நான் குறை சொல்லலை, தப்பு சொல்லலை. பட் இது நடந்து முடிந்தது. இதை இன்னைக்கு மாற்ற முடியாது. போன 15 வருஷத்தை மாற்ற முடியாது. ஆனால் 45ல ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கூட 45ல நீங்கள் முதலீடு செய்யக்கூடிய தொகை பல மடங்கு அதிகமாக இருக்குது 30ல இருந்ததை விட. அந்த தொகையை தொடர்ந்து நீங்கள் 15 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணி முதலீட்டில் தவறுகள் வராமல் பார்த்து கொண்டு எங்கு நஷ்டம் வருமோ அந்த இடங்களை எல்லாம் தவிர்த்து எந்த இடம் உங்களுக்கு கரெக்டான இடம்னு புரிந்து கொண்டு அங்க தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இன்றிலிருந்து நீங்க உருவாக்கக்கூடிய செல்வம் கணிசமானது. ஸோ எதுவும் கெட்டு போயில்லை. மேபி 15 வருஷத்தை நீங்க சரியா பயன்படுத்தலை, ஆனா அடுத்த 15 வருஷத்தை நீங்க பயன்படுத்தக்கூடிய விதம் இதுக்கும் சேர்த்து காம்பன்சேட் பண்ண முடியும்னு நான் நம்புறேன். என்னுடைய அனுபவத்துல பல பேரால இதை பண்ண முடிஞ்சிருக்கு. நானும் அவங்களோட இணைஞ்சு டிராவல் பண்ணியிருக்கேன். அப்போ நான் என்ன கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்படி 45ல ஏர்ன் பண்ணி 60ல ஒரு நல்ல இடத்துக்கு வந்தவங்க எல்லாருமே 45ல இன்வெஸ்டிங்கிற ஆக்டிவிட்டியை சீரியஸான ஆக்டிவிட்டியாக எடுத்துக்கிட்டாங்க. அந்த இடத்துல அவங்க வந்து தங்க ஈகோவுக்காக எதுவும் செய்யலை. நிறைய பேர் ட்ரேடிங் பண்ணுவாங்க, F&O பண்ணுவாங்க, தானே செய்யணும்னு எல்லா விஷயத்தையும் பார்ப்பாங்க, ஆலோசனைகளை யார்கிட்டையும் போய் பெற மாட்டாங்க. ஸோ அவங்களுடைய வாழ்க்கையை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக மாற்றிடுவாங்க. வேறஸ் நம்ம ஃபைனான்சியல் இன்வெஸ்டிங்கை எக்ஸ்பெரிமெண்ட்டாக பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் தொடர்ந்து அறிவுறுத்துகிற ஒரு விஷயம். அதுவும் லேட்டாக லைஃப்பில் வேகம் பிடிக்கும்போது எக்ஸ்பெரிமெண்ட் என்பது தவிர்க்கப்பட வேண்டியது. ஏன்னா விபத்து என்பதை தவிர்க்க வேண்டும். Experiments can create accidents. ஆக்சிடென்ட்ஸை டெஃபினட்டாக ஒருத்தர் லேட்டர் இயர்ஸில் அவாய்ட் பண்ணணும். ஸோ 45ல ஸ்டார்ட் பண்ணுறவங்க ஒரு சேஃபான பாதையை தேர்ந்தெடுத்து அந்த பாதையில வேகம் பிடிச்சிக்கிட்டு போகணும். மாறாக வேற ஏதோ ஒரு கிராஸ் கண்ட்ரி பாதையே இல்லாத ஒரு பாதையில போய் ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி அதில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க they will be richer only with the experience, not with money. அனுபவம் தான் சேர்ப்பாங்களே தவிர செல்வத்தை சேர்க்க மாட்டாங்க. இன்னைக்கு பல பேர் அந்த பாதையில இருக்காங்க அப்படிங்கிறது தான் வருத்தமான ஒரு விஷயம். பட் ஒரு விஷயம் தெளிவுங்க, அந்த பாதையை அவங்க தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க, அதுக்கு அவங்க தான் பொறுப்பு. ஸோ நீங்க என்ன பண்ண போறீங்க லேட்டா ஆரம்பிக்கும் போது அப்படிங்கிற கேள்விக்கான விடை உங்களுடைய மைண்ட் செட்டை பொறுத்தது. தவறான பாதைக்கு ஏன் எல்லாரும் போறாங்க அப்படின்னு பார்த்தாக்கா, சக்சஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி அப்படின்னு நம்புறாங்க. இது ஃபர்ஸ்ட் திங். ஃபெயிலியரை தவிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு மைண்ட்ல ஒரு பார்வை அவங்களுக்கு இருக்கு. அது ரெண்டாவது மிஸ்டேக். தப்பு பண்ணா கூட ஈஸியா அதுலேருந்து எழுந்து வந்துடலான்னு நம்புறாங்க. அது மூணாவது மிகப்பெரிய தவறு.
இதெல்லாம் சேர்ந்து தான் அவங்க இன்வெஸ்டிங்கை அவங்க ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி நடத்த அவங்களுக்கு தைரியம் கொடுக்குது. பட் இந்த தைரியம் தவறான தைரியம். It is not a courage which is a productive one. இது வந்து அழிவு சக்தி. பல பேருக்கு இன்வெஸ்டிங்கிறது ஒரு ஈகோ எக்ஸசைஸாக இருக்கிறதுனால தான் 40s ஆரம்பித்து 60 வரைக்கும் அவங்க சரியாக செய்ய வேண்டியதை செய்ய தவறுகிறார்கள். எத்தனையோ நண்பர்கள் என்கிட்ட 55 வயசுல வந்துட்டு, நான் லாஸ்ட் 10 இயர்ஸில் ஒன்றுமே சரியாக பண்ணல, இது பண்ணேன் தப்பாயிடுச்சு, அது பண்ணேன் தப்பாயிடுச்சு, இந்த இன்சூரன்ஸ் பாலிசியில் போட்டேன் இவ்வளோதான் ரிட்டர்ன் வந்துச்சு, தெரிஞ்சவனுக்காக இந்த பாலிசி போட்டேன் இதில் லாஸ் ஆயிடுச்சு, இவன் சொன்னான்னு என் பணத்தை கொடுத்து அவனை ட்ரேடிங் பண்ண சொன்னேன் அவன் லாஸ் பண்ணிட்டான், இன்னாரை ஃபாலோ பண்ணி அப்படியே காப்பி அடிச்சு பண்ணேன் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருந்து அதுக்கப்புறம் எல்லாம் சரியா இல்லை, இந்த மாதிரி எக்ஸ்கியூஸ்லாம் லேட் லைஃப்ல வந்து சொல்லுவாங்க. அப்போ கூட என்னால் என்ன பண்ண முடியும், சரி நீ 55ல ஆரம்பி 60 வரைக்கும் என்ன பண்ண முடியும்னு முடிஞ்சதை செய்ய முடியும். பட் இதே விஷயத்தை அவங்க 45ல பேசியிருந்து நம்ம சொல்கிறத கேட்டிருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்க 55லேயே ஒரு நல்ல இடத்துக்கு வந்துடுவாங்க, 60ல ஃபைனான்ஷியலாக ஃப்ரீ ஆகிடுவாங்க. இதுக்கு காரணம் 45லேருந்து 60 வரைக்கும் அவங்களுடைய ஏர்னிங்ஸ், வருவாய் வாழ்க்கையிலேயே மிக அதிகமான ஒரு ஜோனில் இருக்குது. அதனால் செலவு அதே அளவு வளர்றதில்லை, சேமிப்பு ஹையஸ்டாக இருக்குது. கெரியர் சேவிங்ஸ்னு சொல்லுவோம். கரியர் சேவிங்ஸ் இந்த லாஸ்ட் 15 இயர்ஸ் ஆஃப் the கரியரில் இருக்கிற மாதிரி மற்ற எந்த காலகட்டத்திலையும் இருக்காது, நிச்சயமாக ஃபர்ஸ்ட் 15 இயர்ஸில் இருக்காது. அப்போ ஹை கரியர் சேவிங்ஸை கம்ப்ளீட்டாக சரியான இடங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணாக்கா 15 வருஷத்துல ஃபைனான்சியல் ஃப்ரீடம் தாராளமாக ஒருத்தருக்கு கிடைக்கும். ஸோ லேட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க எல்லாருமே. அடிப்படையில் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. இன்னைக்கு நீங்கள் மிட் 40ஸ்ல இருக்கலாம், 45 இருக்கலாம், மேபி 48 இருக்கலாம், 42 இருக்கலாம், ஏர்லி 50s இருக்கலாம். எந்த வயதாக இருந்தாலும் இன்றிலிருந்து நீங்கள் ஓய்வு பெறும் நாள் வரை இன்வெஸ்டிங்கில் தவறு வராமல் இன்வெஸ்டிங்கை சரியான வழிமுறையில் செய்து பணத்தை எங்கே போடுறோமோ அந்த இடங்கள்ல மட்டும் போட்டு எந்த இடங்களெல்லாம் தவிர்க்கணுமோ அதையெல்லாம் தவிர்த்து வெளியேறி ஒரு முதலீட்டு பயணத்தை உருவாக்குனீங்கன்னா நிச்சயமா அந்த பயணமும் வெற்றி பயணமாக இருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். எல்லோருக்கும் அந்த வெற்றி பயணம் தேவை. எல்லோரும் லேட்டாக ஆரம்பித்தாலும் அந்த வெற்றி பயணத்தில் ஜெயிக்க முடியும். அந்த வெற்றி பயணம் என்பது கன்சிஸ்டண்டா ஒருத்தர் போக வேண்டிய ஒரு இடம். அந்த இடத்தை நோக்கி இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.